Hi students, welcome to Chennai I A S Academy. பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய யூனிட் டூ அதற்குரிய விஷயமாகவும் ஒரு சில விஷயங்கள் நீங்கள் பேசிக்காக வந்து குரூப் ஒன் தேர்வுக்கு தயாராகணும் சரி, குரூப் டூ தேர்வு தயாராகணும் தயாராகணும் சரி, நீங்கள் ஒரு சில விஷயங்களை பேசிக்காக தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள் இருக்குது. ஓகேங்களா? அதை மாதிரி கொடுக்க வேண்டிய விஷயம் தான் இந்த நோபல் பிரைஸ். அதாவது வேர்ல்டுலேயே வந்து விலைமதி ஒரு ஒரு உயர்ந்தபட்ச ஒரு அவார்டாக நம்ம மதிக்கப்படக்கூடியது எஜுகேஷன் ஃபீல்டில் அப்படி பார்த்தீங்கன்னா இந்த நோபல் பரிசு அவார்டு தான் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ சினிமா துறை அப்படின்னு எப்படி ஆஸ்கார் அவார்டு இருக்குதோ அதே மாதிரி வந்து இந்த எஜுகேஷன் கல்வி சம்பந்தமான விஷயங்கள், பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மெடிசின், அப்புறம் பீஸ், இந்த மாதிரி விஷயங்களுக்கு தான் எதுக்காக கொடுக்குறாங்க நோபல் பரிசு அப்படின்னு கொடுக்குறாங்க. இப்போ இன்னைக்கு பார்த்துட்டீங்கன்னா காலையில வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நேற்று வந்து பார்த்தீங்கன்னா மெடிசின்காக ஒருத்தருக்கு வந்து நோபல் பரிசு அவார்டு அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதை பார்த்துட்டு அது குறித்து நோபல் பரிசு பற்றி முழு தகவல்களையும் கடைசியா இந்தியர்கள் நம்ம இந்திய தேர்வு நோக்கில இந்தியர்கள் நம்ம இந்தியர்கள் வந்து யார் தான் நோபல் பரிசு வாங்கியிருக்காங்க, எந்தெந்த ஆண்டு வாங்கியிருந்தாங்க அதுவும் பார்த்து முடிச்சுட்டு கடைசியா இந்த நோபல் பரிசுல என்ன ஒரு விஷயம் வந்து ஒரு ஒரு மத ரீதியான என்ன ஒரு விஷயம் இருக்குது அந்த கடைசியா வந்து நம்ம ஒரு டேட்டாவா நம்ம புரிஞ்சுக்கிறோம் பார்த்துக்கணும். ஓகே, அது கடைசியா எங்கேயும் ஸ்கிப் பண்ணாங்க முழு டேட்டாவே பார்த்துக்கோங்க. தமிழ் வேணுங்கிறவங்க தமிழ் நான் எக்ஸ்பிளைன் பண்றதை கேட்டுக்கோங்க. ஓகேங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கான நோபல் பரிசு நேற்று அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க, அது குறித்து பார்க்க போறோம். ஓகேங்களா? யாருக்கு அப்படி சொல்லியிருக்காங்க பாத்தீங்கன்னா சவிட்டே பாபே அப்படிங்கிற ஒரு நபருக்கு வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுமான நோபல் பரிசு வந்து மெடிசின், ஓகே, மருத்துவத்துறையில வந்து வின் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இவருடைய அப்பாவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுலையும் நோபல் பரிசு பெற்றிருந்தார். ஓகேங்களா? அப்ப பாருங்க, நாற்பது வருஷம் கழிச்சு அவருடைய பையனும் வந்து நோபல் பரிசு, அவரும் மெடிசினுக்காக தான் ஆக்சுவலா நோபல் பரிசு பெற்றிருந்தார். ஓகேங்களா? இப்ப மெடிசின் அப்படிங்கிற விஷயத்துல மருத்துவத்துறையில மட்டும் கொடுக்க மாட்டாங்க. ஓகேங்களா? அதாவது மெடிசின் ஆர் பிசியாலஜி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்ப மனிதனுடைய பரிமாணம் எல்லா விஷயத்தையும் அதுல பார்ப்பாங்க. அப்ப இவருக்கு எதுக்காக கொடுத்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மனிதனுடைய பரிமாணம் சம்பந்தமா ஹியூமன் எவல்யூஷன், ஓகே, அதை பத்தி ஒரு சில விஷயங்களை ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு. அதுதான் பாருங்க. Okay, Pääbo sorry Pääbo has spearheaded the development of the new techniques. நல்லா பாருங்க, எப்பவுமே இந்த நியூ அப்படிங்கிற வார்த்தை தான் நோபல் பரிசு கொடுக்கப்படுகிறது. New techniques that allowed researchers to compare the genome, okay, அவங்களுடைய அந்த மனிதர்களுடைய ஜீன்ஸ் வந்து கம்பேர் பண்றதுக்காக of modern humans and that other humanians that has the nether sorry Neanderthal. நம்ம வந்து சிக்ஸ்த் ஹிஸ்டரியில படிச்சிருப்போம், நியாண்டர்தல், ஹோமோசேபியன்ஸ், ஹோமோ எரெக்டஸ் எல்லாம் படிச்சிருப்போம்ல. அதுல வந்து நியாண்டர்தல், அப்புறம் பார்த்தீங்கன்னா டினோவிசோவியன்ஸ். ஓகே, இவங்க ரெண்டு ரெண்டு இனத்தையும் மனித இனத்தையும் இப்ப இருக்கக்கூடிய மனித இனத்தோட கம்பேர் பண்றாங்க. ஓகே, ஒரு சில ஜீனோம் இந்த மாதிரி ஒரு ஹியூமன் எவல்யூஷன் மனித பரிமாண வளர்ச்சியை வந்து ஆராய்ச்சி பண்றதுனா ஆராய்ச்சி பண்ணதுனால அவருக்கு வந்து இந்த ஆண்டிற்கான நோபல் பரிசு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இவர் தான் பாத்தீங்கன்னா அந்த நபர். ஓகே, எப்பவும் பார்த்தீங்கன்னா நோபல் பரிசு அவார்டு வின் பண்ணவங்களை வந்து நோபல், அந்த நோபல் பிரைஸ் அந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வந்து லோகோ ரெடி பண்ணி, ஓகே, என்ன துறைக்காக அப்படின்னு சொல்லிட்டு பிசியாலஜி ஆர் மெடிசின், அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களோட நேம் எதுக்காக, for his discoveries concerning the genomes of extinct humans and human evolution அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இவர் தான் அந்த நபர். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த நோபல் பரிசை பற்றி நம்ம பார்க்கணும். ஓகே, நோபல் பரிசு எந்தெந்த ஃபீல்டுக்கு தான் கொடுக்கப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஃபீல்டு கொடுக்குறாங்க. ஓகேங்களா? மொத்தம் எத்தனை ஃபீல்டுக்கு? சரி, அஞ்சு ஃபீல்டு கொடுக்கப்படுகிறது. மொத்தம் அஞ்சு ஃபீல்டு, அஞ்சு துறைகளுக்கு நோபல் பரிசு. ஃபர்ஸ்ட் எதுக்காக அப்படின்னா இயற்பியல், ஓகேங்களா, பிசிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு. அடுத்து கெமிஸ்ட்ரி வேதியியல் துறைக்கும், அடுத்து மெடிசின் அது பிசியாலஜி, ஓகேங்களா, மூணு. அடுத்து பாத்தீங்கன்னா லிட்ரேச்சர், அப்புறம் பாத்தீங்கன்னா பீஸ், ஓகேங்களா. ஃபர்ஸ்ட் இனிஷியலா இந்த அஞ்சு கேட்டகரி மட்டும் தான் இனிஷியலா கொடுக்கப்பட்டது, ஓகேங்களா. இயற்பியல், அப்புறம் வேதியியல் துறையில, அப்புறம் மருத்துவ துறையில, அப்புறம் என்ன பாத்தீங்கன்னா இலக்கிய துறையில, கடைசியா பாத்தீங்கன்னா அமைதிக்கான நோபல் பரிசு. இந்த அஞ்சு துறை தான் தொடக்கத்துல அல்ஃபர்ட் நோபல் அவர் உயிரோடு இருக்கும்போது அவர் ஆசைப்பட்டது, அதுதான் வந்து இனிஷியலா கொடுத்துட்டு இருந்தாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒண்ணுகள்ல இருந்து, ஓகேங்களா. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா லேட்டரா, ஓகே, எந்த ஆண்டு சொல்லிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டுல இருந்து புதுசா ஒரு கேட்டகரி கிரியேட் பண்ணிருக்காங்க. ஆறாவது கேட்டகரி என்ன கிரியேட் பண்ணிருக்காங்க? எக்கனாமிக் சயின்ஸுக்கு நோபல் பரிசு கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. எப்ப இருந்து? இதோட கொஸ்டின் கேட்கலாம். எப்ப இருந்து? ஆயிரத்தி அறுபத்தி எட்டுல இதை ஸ்டார்ட் பண்றாங்க. ஆயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல தான் முதன் முதலாக எக்கனாமிக்ஸுக்கு நோபல் பரிசு ஸ்டார்ட் பண்றாங்க. ஓகேங்களா? இது மீதி துறைக்கெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒண்ணுலயே வந்து ஸ்டார்ட் பண்ணிருப்பாங்க. அப்போ இது இல்லாத ஒரு முக்கியமான துறை அப்படி என்ன பாத்தீங்கன்னா அது மேக்ஸ், ஓகேங்களா, கணிதத்துறை. கணிதத்துறைக்கு பாத்தீங்கன்னா நோபல் பரிசு கிடையாது. அப்ப கணிதத்துறை வந்து ரொம்ப நல்ல துறை சார், அதுதானே வந்து ரொம்ப முக்கியமானது, அதுக்கு நோபல் பரிசு கிடையாது. அப்போ நோபல் பரிசுனா அதுக்கு வேற என்ன பரிசு கொடுக்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏபல் பிரைஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, ஏபல் ஏபல் அவார்டு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்கு. அதுதான் வந்து கணிதத்துறைக்கு கொடுக்கப்படுகிறது. நோபல் பரிசு கணிதத்துறைக்கு கிடையாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், ஓகேங்களா. அப்ப சிக்ஸ்த் கேட்டகரியா economic science, it was not originally sorry originally listed in the Alfred Nobel's will அப்படின்னு சொல்றாங்க. அதாவது வில் என்ன அப்படின்னா உயில். ஆக்சுவலா அல்ஃபர்ட் நோபல் என்ன பண்ணாருன்னு நம்ம பார்ப்போம். ஓகே, அவருடைய முழு சொத்தையும் பார்த்தீங்கன்னா இந்த நோபல் பரிசுக்காக வந்து ஒரு உயிர் மாதிரி எழுதி வச்சிருப்பாரு. வில் அப்படின்னா உயிர் அப்படின்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா. நீங்க ஊர்ல கேள்விப்பட்டிருப்பீங்களா, தாத்தா உயிரை எழுதி வச்சிருக்காரு, அப்பா உயிர் எழுதி செத்துட்டாரு சொல்லுவாங்க, அதுதான். Okay, it was established nineteen sixty-eight by the Bank of Sweden in memory of the Alfred Nobel and was first awarded in nineteen sixty-nine. ஓகேங்களா, பாருங்க. The post of the the post the death of Alfred Nobel, the Nobel Foundation was established to carry out the provision. அதாவது அவருடைய உயிரை வந்து நடைமுறைப்படுத்துவதற்காக அவங்க நோபல் ஃபவுண்டேஷன், நோபல் அறக்கட்டளை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணி அதை துவங்கியிருக்காங்க, ஓகேங்களா. பாருங்க, அவருடைய ஐந்தாவது டெத் ஆனிவர்சரி, ஓகேங்களா, அவருடைய ஐந்தாவது டெத் ஆனிவர்சரியில இருந்து நோபல் பரிசு கொடுக்க ஸ்டார்ட் பண்றாங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கொடுத்தது பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்னாம் ஆண்டுல இருந்து இந்த விஷயத்தை வந்து ஸ்டார்ட் பண்றாங்க, ஓகேங்களா.
அப்போ அடுத்த நோபல் பிரைஸ் அதுதான் each of the Nobel Prize. அப்போ என்ன நோபல் பரிசு நோபல் பரிசு சொல்றாங்க, அவ்வளவு பெரிய பரிசு என்ன கொடுக்குறாங்க, இந்த நோபல் பரிசு என்ன கொடுக்குறாங்க, என்னெல்லாம் கொடுக்குறாங்க பாருங்க. ஃபர்ஸ்ட் அவங்க நோபல் பரிசு யார் வாங்கினாங்களோ அவங்கள நோபல் லாரேட்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து அவங்களுக்கு ஒரு கோல்டு மெடல் கொடுக்கப்படுகிறது, ஒரு தங்க பதக்கம் கொடுக்கப்படுகிறது. கமா ஒரு டிப்ளமோ, நம்ம எப்படி ஒரு டிகிரி சொல்றோமோ அதே மாதிரி ஒரு டிப்ளமோ அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அந்தஸ்துக்காக நம்ம கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சம் ஆஃப் மணி, ஓகேவா, ஒரு கண்டிப்பா ஒரு அவார்டு அப்படின்னா ஒரு பிரைஸ் அவார்டு இருக்கணும். ஓகே, ஒரு மணி பணம் சம்பந்தமான விஷயம் இருக்கணும். அதுல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா டென் மில்லியன், ஓகே, நார்வேஜியன் அவங்களுடைய அவங்களுடைய ரூபாய் வந்து கொடுக்குறாங்க டென் மில்லியன், அதாவது பத்து மில்லியன் நார்வேஜியன் பணத்தை வந்து கொடுக்குறாங்க. ஓகேங்களா. Next, the prize either can be given one individual. எப்பவுமே பாத்தீங்கன்னா பிரைஸ் வந்து மேபி ஒரு நபர் கொடுக்கலாம், அப்படி இல்லைன்னா ஒரு சில நபர்கள் கொடுக்கலாம். Can be equally distributed between two or can be shared among three individual. Maximum three மெம்பர்ஸ்க்கு நோபல் பரிசு கொடுக்கலாம். ஒரு நபருக்கோ ஒரு அமைப்புக்கோ எதுக்குனாலும் கொடுப்பாங்க. ஓகே, பாத்தீங்கன்னா போன தடவை எக்கனாமிக்ஸ்க்காக நோபல் பரிசு கொடுக்கும்போது ரெண்டு மூணு பேருக்கு வந்து அதை ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சில அமைப்புக்கு போன தடவை பார்த்தீங்கன்னா அமைதிக்கான நோபல் பரிசு ஒரு அமைப்புக்காக கொடுத்து கொடுத்திருந்தாங்க. ஓகே, அப்போ ஒரு ஆர்கனைசேஷன் கொடுப்பாங்க, ஒரு தனிநபருக்கோ இரண்டு பேருக்கோ மூன்று பேருக்கோ அந்த நோபல் பரிசு கொடுக்கலாம். ஓகேங்களா. Next, The Nobel Prize are open to all individual. ஞாபகம் வச்சுக்கோங்க, எல்லா நபர்களுக்கும் இந்த நோபல் பிரைஸ் இருக்குது. இந்த மதத்தினருக்கு மட்டும்தான், இந்த நாட்டு மக்களுக்கு மட்டும்தான், இந்த இன மக்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு எதுவுமே கிடையாது. இர்ரெஸ்பெக்டிவ், ஓகே, யாருக்குமே வந்து பாகுபாடே கிடையாது. ஓகேங்களா. எந்த கேஸ்ட், நேஷனாலிட்டி, கிரீடு, ரேஸ், எந்த விதமான விஷயம் கிடையாது, எந்த ஒரு ஐடியாலஜியுமே கிடையாது. ஆனா ஒரு சில விஷயங்கள் யார் அதிகமா வாங்கியிருக்காங்க, எந்த மதத்தில் அதிகமாக இருக்காங்கன்னு சொல்லி நான் கடைசி நான் சொல்றேன். அது ஒரு சின்ன ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்குது. ஓகேங்களா. நெக்ஸ்ட் அல்ஃபர்ட் நோபல், இவரை பத்தி தான் பார்க்க போறோம். அல்ஃபர்ட் நோபல் பாத்தீங்கன்னா the famous famous for his invention dynamite. ஓகேங்களா. டைனமைட்டை கண்டுபிடிச்சது யாருன்னா அப்படி பார்த்தீங்கன்னா அல்ஃபர்ட் நோபல் தான். Alfred Nobel was Swedish chemist or engineer and பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியலிஸ்ட். ஓகேங்களா. டைட் பார்த்தீங்கன்னா இவர் இறந்த ஆண்டு வந்து ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஆறு. இவருடைய ஐந்தாவது ஆனிவர்சரி நைன்டீன் நாட் ஒன். ஓகேங்களா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்னாம் ஆண்டுல இருந்து நோபல் பிரைஸ் வந்து ஸ்டார்ட் பண்றாங்க. ஓகேங்களா. அவர் தான் வந்து சொன்னதே, அவருடைய சொத்து முழுவதையும் பார்த்துக்கிட்டீங்கன்னா அவருடைய வில், ஓகேவா, அவருடைய உயிரை வந்து எழுதி வச்சிருப்பாங்க. இவ்வளோ விஷயத்துக்கு வந்து நம்ம நோ நோபல் பரிசு இங்க கொடுக்கணும், இந்த அவார்டை வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி வச்சிருப்பாங்க. ஓகேங்களா. நெக்ஸ்ட், இந்தியாவில இருந்து யாரெல்லாம் வந்து நோபல் பிரைஸ் வாங்கியிருந்தாங்க. ஓகே, நம்ம வந்து தேர்வு நோக்கில இதை அணுகலாம். ஓகேங்களா. தேர்வு நோக்கில வந்து தமிழ் புக்கில் மென்ஷன் பண்ணப்பட்டது, சயின்ஸ் புக்கில் மென்ஷன் பண்ணப்பட்டது, சோசியல் புக்கில் மென்ஷன் பண்ணப்பட்டது. ஓகேங்களா. இந்தியாவில இருந்து யாரெல்லாம் நோபல் பரிசு வாங்கியிருந்தாங்க, ஓகேங்களா, அப்படிங்கிற பட்சத்துல பாத்தீங்கன்னா இந்தியாவில் நிறைய பேர் வாங்கியிருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஃபர்ஸ்ட் நோபல் பரிசு வாங்கினது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது இண்டிபெண்டன்ஸுக்கு முன்னாடியே அப்படின்னு சொல்லும் போது ரவீந்திரநாத் தாகூர் அவருடைய கீதாஞ்சலி அப்படிங்கிற ஒரு புத்தகத்தில வந்து ஆங்கிலத்துல மொழிபெயர்த்ததற்காக பாத்தீங்கன்னா அவருக்கு நோபல் பரிசு வழங்கப்பட்டிருக்கும் ரவீந்திரநாத் தாகூர் அவர்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு. ஓகேங்களா. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது சர் சி வி ராமன், நமக்கு தெரியும். ஓகே, ராமன் விளைவை கண்டறிந்ததற்காக சர் சி வி ராமன் அப்படிங்கிற நபருக்கு வந்து பிசிக்ஸ் இயற்பியல் துறைக்கான நோபல் பரிசு வழங்கப்பட்டிருக்கும். கொஞ்சம் ஜூம் வேணா பண்ணிடுறேன்.
அடுத்து பாருங்க, இவருக்கு வந்து மெடிசினுக்கான நோபல் பரிசு. ஆக்சுவலி இவர் யூஎஸ் சிட்டிசன், ஆனா இந்தியாவுடைய ஆரிஜின், அதுக்காக. ஓகேங்களா? கோவிந்த் கரோனா அப்படி சொல்ற கொரோனா கொரோனா அப்படிங்கிறாங்க. அடுத்து நமக்கு தெரிஞ்ச ஃபேமஸ் பர்சனாலிட்டி யார்? அன்னை தெரசா அவர்களுக்கான அமைதிக்கான நோபல் பரிசு வாங்கியிருக்காங்க. இந்தியன் சிட்டிசன், அல்பீனியன் ஆரிஜின். ஓகேங்களா? அடுத்து பார்த்துட்டீங்கன்னா சுப்பிரமணியன் எஸ் சந்திரசேகர் சொல்லுவாங்க, பிசிக்ஸ்க்கான நோபல் பரிசு, யூஎஸ். எல்லாருமே இந்தியன் ஆரிஜின், ஆனா யூஎஸ் சிட்டிசன். ஏன் சார் எல்லாருமே யூஎஸ் சிட்டிசன்? பாருங்க, இவரும் யூஎஸ் சிட்டிசன். நிறைய பேர் யூஎஸ் சிட்டிசனா இருக்கிறாங்க. அங்க போய் தான் வந்து அங்க அங்க சிட்டிசனா இருந்தா நோபல் பரிசுனா இங்க இந்தியாவில பிறந்திருப்பாங்க. ஏன் அப்படின்னா இந்தியாவில பிறந்து நல்லா படிச்சிருப்பாங்க, நல்லா நாலேஜபிள் பர்சனா இருப்பாங்க. ஆனா அந்த காலங்கள்ல இந்தியாவில இருந்து ரிசர்ச் பண்ணுவதற்கான எக்யூப்மெண்ட்ஸ், லேப் எதுவுமே வந்து ஃபெசிலிட்டி கிடையாது. இது ஒரு மிகப்பெரிய ஒரு குறைபாடா இருந்தது. ஓகேங்களா? அதனால இந்த விஷயங்கள்லாம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எல்லாரும் பார்த்தா அமெரிக்கால போயிட்டு நிறைய விஷயம் ரிசர்ச் பண்ணிட்டு அங்கிருந்து தான் ஆக்சுவலாக சிட்டிசனா மாறி நோபல் பரிசு வாங்கியிருக்காங்க இவரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த இவரு, ஓகேங்களா, இந்த ரெண்டு பேரும். அடுத்து இவரும் கூட. ஓகே, வெங்கட்ராமன் ராமகிருஷ்ணன் கெமிஸ்ட்ரிக்கல். அடுத்து அமர்த்தியா சென், நம்ம வந்து பொருளாதாரத்துல படிச்சிருப்போம், சோசியல் புக்ல பொருளாதாரத்துல படிச்சிருப்பீங்க. என்ன அப்படி பார்த்தீங்கன்னா அமர்த்தியா சென் பொருளாதாரத்திற்கான தமிழ்நாடு சரி இந்தியாவிலிருந்து வாங்கிய முதல் நோபல் பரிசு வாங்கிய நபர் அப்படி யாருன்னு கேட்டீங்கன்னா அமர்த்தியா சென். இவர் தான் ஆக்சுவலாக அந்த ஹெச்டிஐ ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸையும் வந்து ஸ்டார்ட் எஸ்டாப்ளிஷ் பண்ணதுல ஒரு நபர் பார்த்தீங்கன்னா இந்த அமர்த்தியா சென். ஓகே, இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டில் நோபல் பரிசு வாங்கியிருக்காரு. அடுத்து வெங்கட்ராம ராமகிருஷ்ணன் சார் வெங்கட்ராமன் ராமகிருஷ்ணன் என்ன பண்ணியிருக்காருன்னா கெமிஸ்ட்ரிக்கான நோபல் பரிசு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல. அடுத்து தமிழ் புக்ல மென்ஷன் பண்ணப்பட்டிருக்கும். ஓகே, குழந்தை பாதுகாப்பு மையம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் அமைச்சிருப்பாரு. கைலாஷ் சத்யாத்ரி அமைதிக்கான நோபல் பரிசு ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு. நிறைய குழந்தைகளை வந்து இவர் வந்து சேஃப்டி பண்ணியிருப்பாரு. அடுத்து ரீசெண்டா கோவிட் டைம்ல ஓகேங்களா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கான நோபல் பரிசு ரெண்டாயிரத்தி இருபதுல அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்க. என்ன அப்படி பார்த்தீங்கன்னா அபிஜித் பானர்ஜி அவர்களுக்கு தமிழ் சரி இந்தியாவை சேர்ந்த ஒரு நபர், அவருக்கு பொருளாதாரத்தில் நோபல் பரிசு. ஓகே, கோவிட் டைம்ல வந்து மக்களை வந்து ஸ்டடி பண்ணதுனால இவருக்கு வந்து நோபல் பரிசு கொடுத்திருப்பாங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பது. இதுதான் வந்து Indians, okay, Indian origin people, Indian citizen சொல்லக்கூடாது, இந்தியன் ஆரிஜின் பீப்புள். ஏன்னா இவர் இந்தியன் சிட்டிசன் கிடையாது, இவர் கிடையாது, இவரும் கிடையாது, யூஎஸ்ஏ போயிட்டாங்க. ஓகேங்களா, டெக்னீஷியன் அதாவது லேப் ஃபெசிலிட்டிக்காக. ஓகே, எனிவே இதுதான் வந்து இந்தியன்ஸ். இனிமேல் வரக்கூடிய காலங்களில் இந்தியன்ஸ் வந்து நோபல் பரிசு வந்து ரொம்ப கம்மி தான். ஓகேங்களா, அது நம்ம சொல்லவே தேவையில்லை, ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஓகேங்களா, ஒரு பத்து வருஷம் அனௌன்ஸ் பண்ணாலும் அது ஒரு வருஷம் இந்த மாதிரி ரேரஸ்ட் இயரே பார்ப்பீங்க பாருங்க, பதிமூணு முப்பது அடுத்து அறுபத்தெட்டு முப்பது நாற்பது வருஷம் கழிச்சு எழுபத்தொன்பது அடுத்து எண்பத்தி மூணு தொண்ணூத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இந்த மாதிரி வந்து ரேரஸ்ட் ரேரா தான் வந்து நோபல் பரிசு. இப்போ தான் கடந்த ஒரு இருபது வருஷமா தான் வந்து அஞ்சு அஞ்சு வருஷத்துக்கு இருக்க நோபல் பரிசு வாங்குறாங்க. ஓகே, இனி வரும் காலங்களில் நிறைய இளைஞர்கள் வந்து நிறைய விஷயங்கள் ரிசர்ச் பண்ணி இந்தியாவிலையும் நம்ம மக்களை மட்டும் நம்ம குறை சொல்லக்கூடாது, வந்து கவர்மெண்ட் சைடுல இருந்து நிறைய லேப் ஃபெசிலிட்டி நிறைய விஷயங்களை வந்து என்ன செய்யணும்னா டெக்னிக் டெக்னிக்ஸ் விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து கவர்மெண்ட் எஸ்டாப்ளிஷ் பண்ணணும். அப்பதான் வந்து நிறைய ரிசர்ச்சர்ஸும் உருவாகுவாங்க. ஓகேங்களா, லாஸ்டா நம்ம வந்து ரிலிஜன் சம்பந்தமான என்ன கான்ட்ரவர்சி அப்படி அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரம் வருஷம் வரைக்கும் எந்தெந்த மதத்தினர் வந்து எவ்வளவு பர்சன்டேஜ் வந்து நோபல் பரிசு வாங்கியிருந்தாங்க அப்படின்னு சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் யார் இருக்கிறாங்க அப்படின்னா அதை ஜூம் பண்ணிடுற பார்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் யார் இருக்கிறாங்க அப்படி பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் உலகத்திலேயே எது எந்த மதம் அதிகமான பாப்புலேஷன் கிறிஸ்டியன்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, கிறிஸ்டியன்ஸ் தான் அதிக பாப்புலேஷன். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஜூயிஸ், அவங்க தான் ரெண்டாவது. இதுதான் கான்ட்ரவர்சி. ஓகே, நம்ம தான் பாருங்க, அதாவது நம்ம ஊரை சேர்ந்த மக்கள் அப்படின்னு சொன்னா இந்த மூணு கேட்டகரி இருப்பாங்க, புத்திஸ்ட், ஹிந்து, முஸ்லீம். அதுல பார்த்தீங்கன்னா புத்திஸ்டே பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ் இருக்கிறாங்க. ஏன்னா புத்திஸ்ட் வந்து இந்தியாவில் மட்டும் கிடையாது, நிறைய நாடுகள் இருக்கு, சைனா அப்புறம் ஜப்பான் இந்த மாதிரி கண்ட்ரிகள் இருக்கிறாங்க. அதனால அவங்களும் வந்து கான்ட்ரிபியூட் வராங்க. முஸ்லீம்ஸ் அண்ட் ஹிந்துஸ் மொத்தமா சேர்த்து பார்த்தீங்கன்னா இவங்க Hindus zero point seven percentage, Muslim zero point eight percentage, Buddhist one point one percentage, others கொடுக்குறாங்க. இது என்ன கான்ட்ரவர்சி அப்படி பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் சொல்றது பார்த்தீங்கன்னா அமெரிக்கன் பீப்புள், ஓகே, அதிகமாக அமெரிக்கன் சிட்டிசன்ஸ் தான் வந்து நோபல் பரிசு அதிகமாக வாங்கியிருக்காங்க. ஏன்னா அங்கதான் வந்து research, okay, R and D development வந்து அதிகமாக இருக்கும். ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் விஷயம் வந்து அதிகமாக கான்ட்ரிபியூட் பண்றாங்க. அதனால அவங்க வந்து அதிகம் வாங்குறாங்க. ஓகே, எனிவே இருக்கட்டும். ஆனால் இது என்ன கான்ட்ரவர்சினா இந்த ஜூயிஸ் பீப்புள், ஜூயிஸ் அப்படிங்கிற வார்த்தை கேள்விப்பட்டு நிறைய பேருக்கு ஞாபகம் வரும், ஹிட்லர் ஞாபகம் வரும். ஓகேங்களா? ஜெர்மனியிலிருந்து விரட்டி அடிக்கப்பட்ட ஒரு நபர் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஜூயிஸ் பீப்புள். ஆனா அவங்க பார்த்தீங்கன்னா ஏன் ஜெர்மனிலிருந்து ஹிட்லரால் விரட்டி அடிக்கப்பட்டாருன்னா அவங்க வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க்கரும் கூட, நிறைய நாலேஜபிள் பர்சனும் கூட. ஓகேங்களா? அதனால அவங்க கண்டியில் இருந்தா அவங்க வளர்ந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து மக்களை வந்து அவங்கள விரட்டி அடிச்சாங்க. எனிவே அது பழைய சம்பவங்கள், அதெல்லாம் நான் விட்டுறல. ஆனா இந்த ஜூயிஸ் பீப்புள் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய நாடுகள் அங்க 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 செப்பரேட்டா நிறைய நிறைய இடங்கள்ல ஸ்ப்ரெட் ஆயிட்டாங்க. அதுலயும் அமெரிக்காவோட அதிகமான ஜூயிஸ் பீப்புள் வந்து இருக்கிறாங்க. ஜூயிஸ் பீப்புள் அதிகமா இருக்கக்கூடிய இன்னொரு கண்ட்ரி அப்படின்னு சொல்ல போனா இஸ்ரேல். ஓகே, இஸ்ரேல் கண்ட்ரி இருக்கிறாங்க. நம்ம உலகத்தையே இயக்கக்கூடிய ஒரு கண்ட்ரியை அமெரிக்கா நினைப்போம். ஆனா உலகத்தை இயக்கக்கூடிய ஒரு கண்ட்ரியை வந்து இஸ்ரேல் தான் செயல்படுகிறது. என்ன காரணம் அப்படின்னா அந்த ஜூயிஸ் பீப்புள். ஓகேங்களா? இவங்களுடைய விஷயம் பார்த்தீங்கன்னா இவங்க இவங்க செய்யற விஷயம், இவங்க கொண்டு வர கம்பெனிஸ், இவங்க கொண்டு வர இன்வெஸ்ட்மெண்ட், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு யூனிக்கா இருக்கும், ஒரு டாமினன்ஸா இருக்கும். ஓகேங்களா? அதனால பார்த்தீங்கன்னா இவங்க தான் ஆக்சுவலா அதிகமான, ஓகே, ஒரு சில பேர் வந்து ஆக்சுவலா கிறிஸ்டியன் கண்ட்ரி ஆனதுனால ஜூயிஸ் பீப்புளோட ஜூயிஸ் ஆரிஜினா இருக்கக்கூடிய பீப்புள் தான் அதிகமா நோபல் அவார்டு வாங்குறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ஒரு இன்டைரக்டா சொல்லக்கூடிய விஷயங்கள். ஓகேங்களா? ஏன்னா இவங்க இந்த மக்கள் தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 நாலேஜபிள் பர்சன், ஏகப்பட்ட விஷயங்களை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க சொல்றாங்க. எனிவே, ஓகேங்களா? அப்ப இன்னைக்கு இந்த வீடியோல நோபல் பிரைஸ் கொடுக்கப்பட்ட நபரை பத்தியும் அடுத்து நோபல் அவார்டை பத்தியும் தெளிவாக பார்த்துருவோம். ஓகே, தேர்வு நோக்கில் ஒரு சில விஷயங்களை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? எந்த ஆண்டு தொடங்கினாங்க, எப்போ எப்போ எக்கனாமிக்ஸ் கொடுத்தாங்க, எத்தனை ஃபீல்டில் வந்து கொடுக்குறாங்க, எந்த ஃபீல்டுக்கு வந்து நோபல் பரிசு இல்லை, இந்த மாதிரி விஷயங்களை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? Thank you.